Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
நிறைய பேர் கேட்குற மாதிரி எனக்கு வேலை வந்து கிடைக்கிது, கிடைச்ச வேலையில் நான் ஸ்டாண்டர்டாக இருக்க முடியல, அதே மாதிரி அடுத்தடுத்த பதவி உயர்வுக்கு நான் வரதுக்கான விஷயங்களுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு வேலைக்கான தடை இதை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கிரகங்களுடைய கூட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது எத்தனையோ சொல்லுவாங்க, ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கர்மா என்ன வேணாலும் இருந்தாலும் ஒரே ஒரு கோயிலில் போய் ஒரே ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். எந்த நாளில் இது செய்ய வேண்டும், இதை செய்தால் மட்டுமே போதுமான விஷயம். கண்டிப்பாக வேலைக்கான தடை உடையும், கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும், நல்ல ஒரு வேலை இருக்கணும், நல்ல ஒரு குழந்தை இருக்கணும், நல்ல வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், இது எல்லாருடைய கனவு. இது உறுதியான ஒரு பரிகாரம். அதனால தான் சொன்னேன், இதை செய்தால் மட்டுமே இந்த தடை நீங்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
Life tune நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்குற மாதிரி எனக்கு வேலை வந்து கிடைக்கிது, கிடைச்ச வேலையில் நான் ஸ்டாண்டர்டாக இருக்க முடியல, அதே மாதிரி அடுத்தடுத்த பதவி உயர்வுக்கு நான் வரதுக்கான விஷயங்களுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி. நமக்கு வேலைக்கான தடை இதை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கிரகங்களுடைய கூட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது எத்தனையோ சொல்லுவாங்க, ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏதாவது முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கர்மா என்ன வேணாலும் இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அருகம்புல். பச்சையான அருகம்புல்லை வாங்கி நம்ம ஒரே ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். ஒரே ஒரு கோயிலில் போய் ஒரே ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். எந்த நாளில் இது செய்ய வேண்டும், இதை செய்தால் மட்டுமே போதுமான விஷயம். கண்டிப்பாக வேலைக்கான தடை உடையும், கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. இப்போதான் இன்னைக்கு வேலைக்கு தேடுறோம். அந்த காலத்தில், முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அரச வேலைன்னு இருப்பாங்க, அரச குலத்தில் வேலை செய்யறதுக்கு பார்ப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு போஸ்டிங் இருக்கும், அதுக்கு காம்படிஷன் இருந்துச்சு, பல விஷயங்கள் இருந்தது. ஸோ ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதான் நம்மளுடைய முனைப்பு, நம்மளுடைய ஐடியா, நம்மளுடைய ஆசை, நமக்குன்னு ஒரு கனவு, இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும், நல்ல ஒரு வேலை இருக்கணும், நல்ல ஒரு குழந்தை இருக்கணும், நல்ல வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், இது எல்லாருடைய கனவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலம் புலம் அது மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி கார் வாகனம் ஏதாவது அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு. ஆனால் நடுத்தரமான இருக்கிறவங்களுக்கு கூட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாக்கனியாகவும் இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி எட்டாக்கனி ஒன்று இருக்கும். பெரியவங்களுக்கு பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு எட்டாக்கனி இருக்கும். இந்த எட்டாக்கனியை தொட்டு பிடிக்கக்கூடிய, நமக்கு மடியில் விழக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் கேட்டிங்கன்னா அருகம்புல்.
இந்த அருகம்புல்லோட மகத்துவம் இருக்கு, சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தடையை உடைக்கும், கிரகத்தினால் ஏற்படக்கூடிய அந்த பாவ விமோச்சனம், கிரகத்தினால் வரக்கூடிய அந்த மைனஸ் வே, இது அருகம்புல்லால் தீர்க்க துவைக்கப்படும். அருகம்புல் சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே நம்மளுடைய தடைகளை அறுக்கும் புல் அப்படின்னு சொல்ல முடியும், உடைக்கும் புல் அப்படின்னு சொல்லுவாங்க. புல் தடுக்கி விழுந்தான் பைல்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. புல் தடுக்கி விழுந்த பைல்வான் அப்படி கிடையாது. பைல்வான் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு புல்லு தடுக்கியதால் தட்டியதால் அது வந்து வெடிக்கும் அப்படிதான் உண்மையான அர்த்தம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கான அர்த்தமே தான் புல் தடுக்கி பைல்வான் அப்படின்னாக்கா. பைல்வானுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம முட்டி மோதி விளையாடுறோம் பார்த்தீங்களா, கஷ்டப்பட்டு போராடுறோம் பார்த்தீங்களா, அதை உழைக்கக்கூடிய ஒரு புல்லுங்கிறது அந்த புல்லு தான், அந்த ஒரு சொல்லு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். ஸோ இந்த புல்லை என்ன பண்ணலாம், ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு குண்டான், சின்னது சட்டி, மண் சட்டி எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா அந்த யாக பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறீங்க, பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. சின்ன சின்ன சமத்து குச்சிகள் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோங்க நாட்டு மருந்து கடையில். 2-3 குச்சை போட்டுட்டு அந்த பச்சை கற்பூரம் எரியுது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அருகம்புல்ல கொண்டுனா எனக்கான தடை, இந்த வேலைக்கான தடை, என்னுடைய ஆசைக்கான தடை அத்தனையும் உடைய வேண்டும். வேற எதுவுமே தேவையில்லை. மந்திரமே இதான், வார்த்தை தான் மந்திரம். இது அழகாக அந்த அருகம்புல்ல போட போட நமக்கு முன்னாடி அந்த புகை போகுது பார்த்தீங்களா, எப்பேற்பட்ட பகையும் இந்த புகையில் போகும், தடையும் உடையும். இது சனி ஞாயிறு எப்போ வேணாலும் பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ண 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 அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி காலங்களில் இதையும் பண்ணலாம். இதை தொடர்ந்து பண்ண பண்ண நம்ம கிட்ட ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா ஒரு கரும்புகை, அந்த தடை, வேலை கிடைக்கல, எத்தனையோ அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. இதை செஞ்சுட்டு நீங்கள் ஒரு வேலையை பண்ணி பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு உங்களுடைய படி அதிகாரப்பூர்வமாக சில விஷயங்கள் வந்து சேரும். இவ்வளோ விஷயங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த அருகம்புல் உடைய யாகம் வேறு எதுவுமே போட தேவையில்லை, அருகம்புல் மட்டும்தான். பச்சையாக போட்டாலும் சரி, காஞ்சி அம்மா போட்டாலும் சரி, நம்மளுடைய தேகம் வலுப்பெறும். எப்படி சக்தியாக, மகாசக்தியாக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய கோயில் விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது. இதான் காரிய சித்தி விநாயகர்னு ஒன்று விநாயகர் இருக்கும். எங்கன்னு பாருங்க, உங்கள் ஊரில் காரிய சித்தி விநாயகர் எங்கே இருக்குது? சித்தி விநாயகர்னு சொல்லுவாங்க. அந்த விநாயகருக்கு நீங்கள் 7 நாளும் தேங்காய் உடைங்க, செத தேங்காய். இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க, ஏழாவது நாள் உடைங்க, அங்கே நல்ல செய்தி வந்து சேரும். இது விநாயகருடைய பரிகாரம். இன்னொன்று பிரதோஷம். இந்த பிரதோஷத்துல தான் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே புதிதாக்கப்படும் உங்கள் ஆன்மா. நேராக பிரதோஷம் அன்னைக்கு போங்க, சிவனு ஐயாவை நேராக பாருங்க, என்னோட தடையெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்க. 3 3 மிளகு மென்று சாப்பிடுங்க, சின்ன சின்னதாக. ஒன்றே ஒன்று ஒன்றா போட்டால் காரமாக இருக்குமா, ஒன்றை போட்டு மென்று சாப்பிடுங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிக்கோங்க. 5 நிமிஷம் கழிச்சு இன்னொன்று சாப்பிடுங்க, 5 நிமிஷம் கழிச்சு இன்னொன்று சாப்பிடுங்க. இப்படியும் சாப்பிடலாம். ஆனால் ரொம்ப நாள் டைம் எடுத்துக்காதீங்க, ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம், 3 3 மிளகு. உங்களுடைய தடை ஓட்டத்தை அந்த பிரதோஷம் அன்னைக்கே முடிச்சிருங்க, அன்னைக்கே சரியாகும். இப்படி 2-3 பிரதோஷத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும்.
இதை செஞ்சீங்கன்னா 100% உங்களுக்கு இது கை கண்ட பரிகாரம் தான், தைரியமாக சொல்கிறேன். இது பல பேருக்கு வாழ்க்கையில் கை கொடுத்துருக்கு. இதை செய்தால் மட்டுமே வாழ்க்கை தடை உடையும். ஏன் அப்படின்னா அருகம்புல் ரொம்ப முக்கியம். விநாயகரின் காரிய சித்தி விநாயகர், அது செதர் தேங்காய் உடைங்க, அவ்வளோதான். இந்த தேங்காய் அடித்து உடைக்கிறேன் பார்த்தீங்களா, இது செதற மாதிரி என்னுடைய தடைகள் எல்லாம் சிதற வேண்டும், அவ்வளோதான். விநாயகர்கிட்ட வேண்டிட்டு வந்துடுங்க. அடுத்தது நீங்கள் வந்து பிரதோஷம், இந்த மூணை மட்டும் அப்படி சைமன்டைஸாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுட்டு வாங்க. சீக்கிரமாகவே நீங்கள் எத்தனையோ இப்போ அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஆனால் டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வேலை வந்து உங்கள் கை கூடும். சரி, நான் செஞ்சு பார்த்துட்டேன் சார், ஆனால் டக்குன்னு வரலையே, இதை தான் கொஞ்சம் நீங்கள் விடாமல் செய்யணும். அதுக்குன்னு வாழ்க்கை ஃபுல்லாக செய்ய சொல்லலை. செய்ய செய்ய சில பேருடைய கரை கொஞ்சம் வெயிட்டு, அவங்களுடைய தடை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இது உறுதியான ஒரு பரிகாரம். அதனால தான் சொன்னேன், இதை செய்தால் மட்டுமே இந்த தடை நீங்கும். ஏன்னா வேலை அப்படிங்கிற விஷயம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு வாழ்வாதாரம் அதில் இருக்குது. ஸோ இந்த பரிகாரம், இதை வந்து இப்போ சொல்லுவாங்களே, கண்ணில் படுறதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டம். அதாவது இந்த பரிகாரம் வந்து யார் சொல்லுவாங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். நான் ஒரு கேட் பாஸ் மாதிரி உங்களுக்கு இதை தகவலை பரப்பிக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நான் சொல்லக்கூடியது பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்கிறேன். ஸோ மிக வலிமையான ஒரு வார்த்தையாக அமையும். ஏன்னா சித்தர் வாக்கு பெரும் வாக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் படித்தேன், அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதை சொல்லுவாங்களே, ஊதுற சங்க ஊதி வச்சுட்டேன், விடியறது விடியட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சின்ன சிம்பிள். ஏன்னா அந்த மூணுமே மகா ரகசியம்னு நம்ம சொல்லியிருக்காங்க. செய்து பாருங்கள். இது வந்து பெரிய செலவு கிடையாது, ரொம்ப நேர செலவு கிடையாது. நம்ம சரணாகதியோடு செய்தால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உங்கள் வாழ்வாதாரம் வாழ்வு மேல் ஓங்கி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் அருகம்புல் யாகம் மிக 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 முக்கியமானது. காரிய சித்தி விநாயகரை, சித்தி விநாயகர் பிடிச்சிக்கோங்க. பிரதோஷத்தில் சிவன்கிட்ட போய் அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க. வீட்டுக்கு வந்து 3 மிளகு சாப்பிடுங்க. உங்களுடைய கரை திரை அழகாக நீங்கும், உங்கள் தடை நீங்கும், நல்ல வேலை வந்து உட்காருவீங்க. ஸோ நல்ல வேலை கிடைக்க இந்த பரிகாரம் மிக மிக உன்னதமானது. ஸோ இது செய்து கண்ட கை கண்ட பரிகாரம். நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.